Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
ஒரு தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடல.
ஆகஸ்ட் மூணு நாலு அஞ்சு மூணு நாள் வீடியோ போடல.
ஸோ மூணு நாள் வீடியோ போடல. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க் இருந்துச்சு. ஸோ நான் சாருக்கு வந்து சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ் பண்ணியிருப்பேன். சில பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க என்னன்னு சொல்லிட்டு, சில பேர் கண்டுபிடிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ கண்டுபிடிக்காதவங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த சர்ப்ரைஸ் அண்ட் ஆடி பெருக்கு அன்னைக்கு என்னென்ன பண்ணோம்.
எங்களுக்கு ஆடிப்பெருக்கு எப்படி போச்சு, ஆடிப்பெருக்கு முந்தின நாள் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணாங்க. அது எல்லாமே இந்த வீடியோல பாப்பீங்க.
ஸோ நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்துருப்பேன். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறோம். ஸோ என்ன வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த வீடியோ என்னன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு ஏதாவது தெரியுமா? இப்போ என்ன வீடியோ எடுக்கிறேன்னு
தெரியாது, ஆனா ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் மட்டும் தெரியுது.
எஸ், இந்த வீடியோ வந்து சாருக்கு ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் தான். ஏதாவது ஒரு கெஸ், சும்மா நீ ரொம்ப நாளாக எதிர்பார்த்தது, எல்லாரும் என்கிட்ட ரொம்ப நாளாக சொன்னது. ம்
எந்த ஒரு கெஸ்ஸுமே இல்ல. கோல்டு கம்மல்.
ஆ நீ பெரிய பட்ஜெட் போகாத, சின்ன பட்ஜெட்ல
சின்ன பட்ஜெட்னா நான் என்ன நினைக்கிறேன், ட்ரெஸ்ஸா என்ன நினைக்கிறது,
சும்மா ஏதாவது கெஸ் பண்ணு. ரொம்ப நாளா கேட்டது, எல்லாரும் என்கிட்ட சொன்னது. நீங்க கெஸ் பண்ணியிருப்பீங்களா? I think almost பாதி சப்ஸ்கிரைபர் கெஸ் பண்ணியிருப்பாங்க. என்ன தெரியுமா?
என்ன தெரியல. சிவா
தெரியலையா? வா, சாருக்கு இப்ப கொலுசு வாங்கி தர போறோம்.
கொலுசா?
இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, பெரிய கடைக்கெல்லாம் போல, நம்ம பட்ஜெட் ரொம்ப கம்மி, டூ ஃபிஃப்டியா இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப ரிச்சா இருக்கணும். ஸோ அதனால இங்க நம்ம வீட்டு பக்கத்துலயே கொஞ்சம் தூரத்துல ஒரு கடை இருக்கு. ஸோ அந்த கடைக்கு போய் வாங்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருந்துச்சு. ஆல்ரெடி ஏதாவது பழைய கொலுசு இருந்துச்சுன்னா கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அதை அப்படியே போட்டு எவ்வளவு மிச்சமாகுதோ மிச்சத்தை எடுத்துருவேன். ஏதாவது இருக்கு?
அதெல்லாம் வேணாம், முழு காசையும் போட்டு நீ எடுத்து கொடு.
சரி, எவ்வளவு பெரிய கஞ்சனா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் டைம் எடுத்து கொடுக்கறது, இருக்கிற இது எல்லாத்தையும் போட்டுட்டு எடுக்கணுமாமா. இருக்கிறதெல்லாம் போட்டா நான் ரெண்டு மூணு கொலுசு எடுத்துருவேன்.
என்கிட்ட இந்த ஒரு மோந்திரம் ஒண்ணு இருக்கு, இந்த இந்த ஒரு மோந்திரம் ஒண்ணு இருக்கு. சார் உங்க கையில எத்தனை மோந்திரம் இருக்கு?
என் கையில ஒரு ரெண்டு மோதிரம் இருக்கு. இதெல்லாம் போட்டா நூறு ரூபாய் இந்த மாதிரி வரும்.
ஓகே, கண்டிப்பா.
கொலுசு பிரேஸ்லெட் இந்த மாதிரி போட்டா நிறைய வரும்.
சரி, இப்ப நான் எப்படின்னா, அது கொலுசு வந்து இந்த பிரெக்னெண்டா இருக்கவங்க வந்து போடணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நிறைய பேர் சொல்றாங்க. பாக்குற நிறைய பேர் சொன்னாங்க.
ஆமா, நிறைய பேர் சொன்னாங்க.
இன்னொன்னு கமெண்ட் செக்ஷன்லயும் நிறைய பேர் சொன்னாங்க,
எனக்கு வந்து எப்படின்னா கொலுசு போடுவோமா அன்கம் சாரி கட்டினா மட்டும் தான் கொலுசு போடுவேன். எனக்கு வந்து கொலுசு லூசா தான் இருக்குமா, டப்புன்னு கழட்டி எடுத்து போட்டுருவேன். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கொலுசுங்கிறது என்னைக்காவது இந்த ட்ரெடிஷ்னலா போனா மட்டும் தான். இந்த மாதிரி நான் லெகின்னு டாப்லாம் போட்டு நான் கொலுசு போட மாட்டேன். ஏன்னா நானும் என் தங்கச்சி சிரிச்சு கலாய்ச்சு அதுவே பண்ணிடுவோம்.
ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு மேல கொலுசு போட்ட எவ்வளவு காமெடியா இருக்கும், அதெல்லாம் சொல்லி கலாய்ப்பாங்கல்ல, அதனால இவங்க போட மாட்டாங்க. இவங்களே அவங்க ஒரு மாதிரி அனீசியா நினைச்சுக்கிறாங்க. சாரு வந்து எப்பவுமே ரெகுலரா கொலுசு போட்டுட்டு இருந்தாங்கன்னா நான் கண்டிப்பா அதை வாங்கி கொடுக்கணும். சரி இல்லாம இருக்காலே போடணுமா, அவளே அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாத போது நானும் அதை வாங்கி கொடுக்காம இருந்துட்டேன். ஆனா கண்டிப்பா இப்ப பிரெக்னென்டான இவளுக்காகவோ இல்லையோ குழந்தைக்காக கொலுசு போட்டே ஆகணும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காகவே வாங்கி தரேன்.
ஆமா, அந்த கொலுசு சவுண்ட் வந்து குழந்தைக்கு கேட்கணும்.
இப்ப அதனாலதான் மேடம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கையில வளையலும் இப்ப காலில் கொலுசு தான் பேலன்ஸ் இருந்துச்சு. ஸோ அதையும் வாங்கி கொடுத்து பண்ணிடுவோம். எந்த மாதிரி கொலுசு வேணுமா? நல்லா மாட்டுக்கு போடுறவங்க மாட்டு கொலுசு அந்த அளவுக்கு ஓகேவா?
ஐயோ
சரி கடைக்கு போய் பார்ப்போம்.
ஜல் ஜல் நல்லா சத்தம் கேட்கணும், அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா பதிமூணாயிரம் ரூபா இருக்கும் அதுவே.
அப்ப இதுதான் கரெக்ட். ஓகே காய்ஸ், நான் ஒரு பிராங்க் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னா உங்க அப்பா மகளை பன்னெண்டாயிரம் ரூபா ஆகும்ல, அதுக்கு நான் கோல்டுலேயே ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு போயிருவேன். ஸோ கொலுசு கடைக்கு போமா? போலாமா? ஹாப்பி. ஆ
ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள. கொலுசுனாலே ஐயாயிரம் ரூபா வரும்டா, மூவாயிரம் ரூபாய்க்கு மேலதான் இருக்கும்.
வெள்ளி எல்லாம் போட்டா
வெளியெல்லாம் போட்டா வேணா வரும், ஆனா வேணாம்,
பார்ப்போம். ம் மேம் கடைக்கு போவோம். மேடம் ஜாலி தான் கொலுசுக்கு.
கால் அளவு பார்க்குறதுக்காக ஒரு சின்ன கொலுசு ஒன்று கையில் கொடுத்து இதை போட்டு பாருங்கள், வச்சு பாருங்கள், அளவு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை வச்சு பார்த்தாங்க. சாருக்கு வந்து ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ வேறு கொலுசு காட்ட சொன்னாங்க. அந்த கொலுசோட கலெக்ஷன்லாம் நிறையவே காட்டியிருந்தாங்க. அதை தான் சூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப பெருசா இருக்கோ? ரொம்ப பெருசா இருக்கா?
பெருசெல்லாம் நல்லா தான் இருக்கு. இதை விட இன்னும் பெருசா போடணும் மட்டையா.
இதுவே பெருசுன்னு இருக்கும்,
இதுவே பெருசா நல்லா தான் இருக்கு. லிஸ்ட் நிறைய இருக்குது. இதுல எது வாங்குறதுன்னு தெரியாம குழப்ப வேண்டியதா இருக்கு. நம்ம அந்த
நிறைய இருக்கு. அதுவும் இல்லாம ரொம்ப ஜல் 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 ஜல்
நல்லா இருக்கும். நீ போட்டு நடந்தீங்கன்னா ஜல் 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 ஜல்னு.
நல்லா இருக்கா இது? இதோட இது பாரு, அஞ்சு மூணு மூணு தான் எல்லாத்துலயுமே, மூணு மூணு தான் இருக்கு.
கொலுசு சவுண்டு கேக்குதான்னு பாக்குறியா?
ஏன்னா கொலுசு சவுண்ட் கேக்குறக்காக தான் கொலுசு போட சொல்றாங்க.
ஆமா
அதெல்லாம் போட்டது இல்லை, எனக்கு புதுசா.
பரவாயில்ல, இனிமே போடு, தப்பு இல்ல.
ஃபைனலாக ஒரு கொலுசு சூஸ் பண்ணி அதை வாங்கிட்டோம். ஆனால் என்னென்னா நாங்கள் எதிர்பார்த்த ரேட்டை விட அது கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதனால தான் சாரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது. சாரு வந்து வேணாம் வேணான்னு சொன்னாங்க இந்த கொலுசை. இருந்தாலும் பரவாயில்ல அவள் ஆசைப்பட்டாளேன்னு சொல்லிட்டு நான் அந்த கொலுசை வாங்கினேன். அவள் மனசே இல்லை, எதுக்கு இந்த கொலுசு வேணாம் தான் சொல்லிட்டு இருந்தா. இருந்தாலும் பரவாயில்ல வாங்கிக்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டோம். அந்த கொலுசை தான் போட்டு பார்க்க போகிறாங்க.
நான் போடுறேன்னா மேடம் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அந்த பிள்ளைய போய் வயிறு அமுக்கி உட்கார வச்சீங்களே, மாசமா இருக்க பிள்ளையன்னு கேட்பாங்க.
ஸோ ஃபைனலாக வந்து கொலுசு எடுத்துட்டோம்.
எடுத்துட்டோம். என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரேட்டு சொன்னாங்க. சொன்ன உடனே சாரு வேணாங்கிற, ஐயோ வேணாம் எனக்கு இதோட கம்மியாக காட்டுங்கன்னு இன்னொரு கொலுசு பார்த்தா.
நானே இந்த மாதிரி கொலுசுலாம் எடுத்துள்ளதங்காட்டி எனக்கு அந்த ப்ரைஸ் எல்லாம் தெரியாது. நார்மலாக எடுப்போம், அதுவே ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் ரூபா வரும் சும்மா மெலிசா எடுக்கிறதே. இது இவ்வளோ கிராண்டா நான் எடுத்தது உள்ள போட்டக்கப்புறம் என்னடா எல்லாரும் நம்ம கலாய்ப்ப இப்ப எல்லாரும் நம்மளை கலாய்க்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் தாட் இருந்துச்சு. ஓகே, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. சரி, சலங்கை சத்தம் கேட்டுட்டே இருக்கணுங்கிறப்போ இந்த மாதிரி தான் எடுத்தாகணும். இதை விட பெருசு பார்த்தா அது இருபது ரூபா வந்துடும்.
ஆமாம், அது
நீ சொன்னில ஜல் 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 ஜல், அதெல்லாம் இருபதாயிரம் வந்துடும்.
பரவாயில்ல. நான் சரி கூட்டு வந்துட்டு சங்கடப்படுத்தக்கூடாதுல்ல.
ஏன் அதுக்காக தான் வாங்கி தந்திருக்கேன், வாங்கி தரணும்னு வாங்கி தரல.
இல்லை இல்லை கூட்டு வந்துட்டு மாசமா இருக்க பிள்ளைய ஆசையை காட்டி கூட்டு வந்துட்டு அப்புறம் ஏமாத்தணுங்கிறதான் மெயின். என்னன்னா இது சாருக்கு மட்டும் யோசிச்சிருந்தேன் அப்படின்னா வேணான் இருப்பேன். உள்ளுக்குள்ள இருக்க குழந்தைக்கும் கணக்கு வச்சுக்கலாம். சரியா?
ஷீ
என்ன குஞ்சு, உனக்கும் தாண்டி, உனக்கும் தான், பாப்பாக்கும் தான், எல்லாத்துக்கும் தான். நீ ஹாப்பில?
சரி, ஆ happy happy. கொலுசு எடுத்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. கொலுசோட வெயிட்டே காமிச்சிருக்க மாட்டோம், விலையும் சொல்லியிருக்க மாட்டோம். ஏன்னா வந்து அந்த கொலுசு வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, இவ்வளோ அமௌண்ட் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல.
நாங்கள் ஒரு பட்ஜெட் வச்சுட்டு போனோம். இந்த பட்ஜெட்டுக்குள்ளேன்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்டிங்லேயே சாருக்கிட்ட சொன்னேன், இந்த பட்ஜெட்டு தான் அப்படின்னு. இந்த பட்ஜெட்டை மீறிச்சு அப்படின்னா நம்ம தங்கமே எடுத்துக்கலாம் அப்படிலாம் சொன்னேன். பார்த்தா அந்த பட்ஜெட்லாம் கொஞ்சம் மீறின மாதிரி தான் வந்துச்சு. ஸோ
சரி, எவ்வளோ இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணுங்க. அந்த கொலுசோட அந்த வடிவு, அந்த பெருசா இருக்கு, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அது வந்து எவ்வளோ இருக்கும் அந்த கொலுசு?
செய்கூலி சேதாரம் இதெல்லாம் பார்த்தோன்னா நான் நினச்ச பட்ஜெட்டை மீறிச்சு. சரின்னு சொல்லிட்டு நம்ம கூப்பிட்டு வந்துட்டோம். ஆசை ஆசையாக சொல்லி கூப்பிட்டு வந்துட்டோம். தேவையில்லாமல் வாங்கி கொடுக்காம போச்சுன்னா அது சங்கட்டம். அதே மாதிரி எப்படின்னா எனக்கே தோணுச்சு, நம்ம சாருவுக்கு செலவுக்கு மட்டும் சாருக்கு மட்டும் செலவு பண்ணல, குழந்தைக்கும் சேர்த்து தான் செலவு பண்ணுறோம். ஸோ யோசிக்காத அஸ்வினு, இருக்கிற காசெல்லாம் போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற காசெல்லாம் போட்டோம். என் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருந்துச்சுன்னா லாஸ்ட்டில் வந்து ஒரு அறநூறுவா சம்திங் இருந்துச்சு. எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி என்ன பண்ண போகிறோம், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொலுசையும் வாங்கி கொடுத்துட்டோம். அவளும் ஹாப்பி ஆகிட்டா. அவளை ரொம்பலாம் ஹாப்பி ஆகல. இந்த மாதிரி ரேட்டை கேட்டனே அவளே ஷாக் ஆகிட்டா. அஸ்வின் வேணாம் அஸ்வின் வேணாம் அஸ்வின் அப்படின்னு சொன்னால் நான் வந்து எனக்கு மனசு கேட்கல.
நான் வேணாம் தான் சொன்னேன். அதுக்கும் கீழே கம்மியா இருந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் தான் கம்மியா இருந்துச்சு, அதுவே அவ்வளோ ரேட் வந்துச்சு. ஒரு ரெண்டாயிரம் ரூபா தான் டிஃப்ரெண்ட் வந்துச்சு.
முத்து இல்லாமல் இருந்தால் ம் முத்து கம்மியாக கேட்டு பார்த்தோம். முத்து கம்மியாக கேட்டோம் அப்படின்னா ரேட்டு கம்மியாகும். அதாவது எப்படின்னா மேட்ரு வந்து கொலுசுல இல்லை, முத்துல தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி முத்துக்காக தான் நம்ம இதே வாங்க கொலுசே வாங்குறது.
முத்துக்காக தான் கொலுசே வாங்குறேன். ஏன்னா அந்த இந்த சவுண்டு வந்து குழந்தை கேட்கணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம கொலுசே வாங்குறோம். அதுக்காக தான் நான் வளையலே போட்டிருக்கேன். எனக்கு வளையல் நைட்டு போட்டு தூங்கலாம் பிடிக்காது.
ஏன் இந்த வளையல் நான் ரெகுலராக போடுறேன் அப்படின்னா அந்த சத்தம் வந்து குழந்தை கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் அதை போடுறேன். ஸோ கொலுசுமே அப்படிதானேன்னு சொல்லிட்டு முத்துக்காக தான் அது மெயினாக போனதே.
ஸோ இருந்தாலும் பரவாயில்ல.
சரி அப்புறம் விலையை பார்த்து என்ன பண்ணுறேன்னு சொல்லி எடுத்துக்க சொல்லிட்டாங்க.
உண்மையிலே நான் தான் எடுத்துக்க சொன்னேன். வேணாம் வேணாம்னு சொல்லியுமே எனக்கு மனசு கேட்கல.
ம்
கூப்பிட்டு வந்து ஆசை காட்டி மோசம் பண்ணுற மாதிரி ஆகக்கூடாது இந்த டைம்லன்னு சொல்லிட்டு நான் சரின்னு சொல்லிட்டு எடுத்துக்கன்னு சொல்லிட்டேன். எடுத்துட்டு எங்களுக்கே தோணலை. அடுத்த நாள் வந்து ஆடிப்பெருக்கு அப்படின்றது எனக்கு அப்புறம் தான் தோணுச்சு.
ம்
அதுக்கப்புறம் ஆடிப்பெருக்கு அப்படின்னா சரி ஆடிப்பெருக்குக்கு என் பொண்டாட்டிய ஒரு புடவை கண்டிப்பாக புடவை தான் கட்டுவா, சரி அதுக்கு அந்த கொலுசோட பார்த்தா சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த கொலுசை வாங்கிட்டோம். கொலுசை வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு திடீர்னு வந்து அவங்க மாமா வந்து வீட்டில் வந்து சீர் வைக்கிறேன் முறை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அவங்களும் வந்தாங்க.
காலையில் என்னன்னு காலைல என்ன நினச்சுன்னு சொல்கிறேன். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு காலைல எந்திரிச்சு எல்லாரும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். வீட்டில் சுத்தம் பண்ணணும்.
அவங்க அம்மாவும் வந்திருந்தாங்க வீட்டுக்கு கரெக்டாக.
ஆஹ் அம்மா வந்திருந்தாங்க. ஏன்னா மாமா அத்தையெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்து பழம் கொடுக்குறோன்னவும் அம்மாவும் வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில அம்மா வந்து இந்த உப்புமா செய்யறது, இட்லி உப்புமா செஞ்சிருந்தாங்க, அதை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் வேலை செஞ்சோம். மூணு பேருமே வேலை செஞ்சோம். இனி அவ்வளோ வேலை வாங்கலை, இவங்க தான் மோஸ்ட்லி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்ததும் அத்தை மாமா வந்து அந்த பழம் கொடுக்க வந்திருந்தாங்க. அவங்க அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் பாருங்க, ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் தான் இருக்கும், பார்த்துட்டு வாங்க.
ஸோ அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.
ஆ ஓகே ஓகே. ஏ பரவாயில்ல பரவாயில்லண்ணா. ஓகே. ஆ ஆ கார்த்தி என்ன?
ஸோ அவங்க கா அவங்க அவங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
ரெண்டு பேரோட ரியாக்ஷன் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொலுசை பார்த்துட்டு எங்க அம்மா அதுவும் எங்க பாட்டியோட ரியாக்ஷனும். ஏன்னா எங்க பாட்டி எங்க அம்மா ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தாங்க கொலுசு எடுத்து போடுன்னு.
கொலுசை போடு கொலுசை போடுன்னு என்கிட்டயே சொன்னாங்க. கொலுசை வாங்கி கொடுக்கலாம்ல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கொலுசை வாங்கி கொடுத்து அவங்களுடைய சர்ப்ரைஸ் கிளிப்பிங் ரெண்டு இருக்கும். ஸோ அதையும் பார்த்துட்டு வாங்க.
ஏமா எனக்கு அது பிடிக்கும்மா.
சலங்கை தானே.
இங்க பாரு,
ஆமா. எப்போ?
நேத்து வாங்கிட்டு வந்தேன்.
அதான் அதான்.
நல்லா இருக்கா?
ம். பிள்ளைங்களுக்கு அழகு இதுதான்.
கொஞ்சம் தண்ணி மட்டும் தண்ணி பட்ட பட்டா அப்படியே
என்னம்மா? ஆ, கொஞ்சம் லூஸ் ஆயிடும். காலுக்கு படுத்துட்டு வந்து
நல்லா இருக்கா?
அதான் பிள்ளைங்க கல்யாணம் ஆன பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்க நடக்கும். ம்.
என்னவா
இப்பதான் கல்யாணம் புள்ள மாதிரி இருக்காங்க.
எதுவுமே போடாம கழட்டி.
ஆடிப்பெருக்கு வந்து நல்லாவே போச்சு எங்களுக்கு.
வீட்டில் சாமி கும்பிட்டோம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபேமிலியா சேர்ந்து எல்லாரும் ரொம்ப நாள் கழிச்சு ஒண்ணு சேர்ந்த மாதிரி எல்லாரும் உட்காந்து பேசிட்டு.
அதாவது தனித்தனியாக பார்த்தோம், இருந்தாலும் எல்லாரையுமே பார்த்தோம். அது ஒன்று நடந்துச்சு.
ம்
ஸோ ரொம்ப ஹாப்பியாகவே போச்சு.
கரெக்டாக ஆடி பெருக்கு அன்னைக்கு எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆ சென்னை போயிட்டாங்க.
சென்னைக்கு போயிட்டாங்க.
சென்னை போயிட்டாங்க. அவங்களும் கால் பண்ணாங்க. அவங்க சென்னையில் இருந்ததுனால அவங்கள பார்க்க முடியாம போச்சு. இல்லைன்னா அவங்களையும் பார்த்து கொலுசை காட்டியிருப்போம். ஏன்னா நேரில் பார்த்தாங்கன்னா அவங்களும் கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆயிருப்பாங்க. ஏன்னா எனக்கும் அவங்க சொன்னாங்க கொலுசை வாங்கி கொடுக்கலாம்ல அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமா,
ஸோ அவங்களும் பார்த்துருந்தா கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆயிருப்பாங்க. ஆனால் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, கொலுசு பார்த்தேன் வீடியோவில், வாங்கிட்டியா சூப்பர் அப்படின்னாங்க. நானும் வாங்கி கொடுத்துட்டோமா அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதுக்கும்
நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பர்பிள் வீடியோன்னு போட்டிருந்தேன். அதுலயே வந்து நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டீங்க. நான் எங்க அம்மா கூட உட்காந்து பேசிட்டு சாப்பிட்டு இருக்கும்போது அந்த கொலுசை பார்த்திருப்பீங்க போல. எல்லாருக்கா கொலுசு சூப்பரா இருக்கு, கொலுசு புதுசா அப்படின்னு அனுப்பிச்சிருந்தீங்க. அதனால தான் உங்களுக்கு ஃபர்ஸ்டே சொன்னா நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், தெரியாம இருக்கும்.
தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ ஆடி பெருக்கு வந்து நல்லாவே போச்சு, ஹாப்பியாக போச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்
தாலி பிரித்து கோக்குறதெல்லாம் வந்து மாசமாக இருக்கும்போது கோக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் அதை பண்ணல.
ஆமா, போன தடவை கோர்த்தேன், போன தடவை நான் கோர்த்தேன், போன தடவை வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு கோர்த்தேன்.
ம்
இந்த தடவை ஆடிப்பெருக்கு அன்னைக்கு கோர்க்கலாம்னு நான் போன தடவை நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப வந்து வாய்ப்பு இல்லைன்னு ஆயிடுச்சு. ஏன்னா மாசமா இருக்கும்போது வந்து தாலி கயிறு மாத்தக்கூடாது, தாலி சம்பந்தப்பட்ட எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
வாய்ப்பில்லை, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. தாலி சம்மந்தப்பட்ட கூடாது, அப்புறம் தேங்காய் உடைக்கக்கூடாது, நிறைய விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பாதுகாக்கிற விஷயமா நாங்கள் அதெல்லாம் பண்ணல.
ம் தேங்காய் வந்து எனக்கு ஒரு டவுட்டு, நாங்க ரெண்டும் உடைக்கக்கூடாதா இல்லை எங்க ஃபேமிலியே உடைக்கக்கூடாதா?
சாமி மட்டும் கும்பிட்டோம். ஃபேமிலியில் எங்கள் அம்மாவோட போன தடவை போன வீடியோக்குமே எதாவது சொன்னாங்கன்னா, எங்கள் அம்மா உடைச்சதுக்குமே உங்கள் அம்மா உடைக்கக்கூடாது, பக்கத்து வீட்டில் கொடுத்து உடைக்க சொல்லுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க.
எங்களுக்கு தெரியல, நாங்க தான் உடைக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதனால நான் எனக்கு தெரியாது தேங்காய் உடைக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியாது. நானுமே ஆடி பதினெட்டு அன்னைக்கு தேங்காய் உடைச்சு வச்சிருப்பேன். ஆனா வந்து எனக்கு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் இல்ல நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தோணுதோ இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது.
தேங்காய் வாங்கலை.
ஏன்னா விநாயகர் சதுர்த்தி அப்பவும் நம்ம தேங்காய் உடைப்போம், படையல் போடுவோம், அந்த மாதிரிலாம் இருக்கும்.
அப்போ வந்து வேறு யார்கிட்டயா கொடுத்து உடைக்கணுமாமா.
ஆஹ்
ஸோ அதை நாங்கள் வந்து சொன்னது கமெண்டில் சொன்னதுக்கப்புறம், நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எங்களுக்கு அது தெரிய வந்துச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸை பார்த்து நாங்கள் திருத்திக்கிறோம். கரெக்டு தான்.
அப்புறம் வந்து காலில் விழுகக்கூடாது. இப்பயும் நிறைய பேர் கால்னு சொல்லியிருந்தீங்க, அந்த சாமி காலில் கும்பிட்டு விழுந்திருப்பேன், சாமிக்கு விழுந்ததுக்கு இந்த மாதிரி விழுகக்கூடாதுன்னீங்க. அது வந்து எனக்கு அது பெருசா தெரிஞ்சுக்கல. ஏன்னா நம்ம நல்லது நினைக்கிறவங்க கால்லயும் நமக்கு கடவுள் துணையா இருக்கு, அவங்க காலில் மட்டும் தான் நான் விழுறேன். அது தப்புன்னா மன்னிச்சுக்கோங்க, அதுக்கு மேல என்னன்னு தெரியல எனக்கு.
ஸோ ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறதுக்கு இதான் ரீசன். இதெல்லாம் நடந்ததுனால எங்களால் வந்து சரியாக ரெகுலராக வீடியோஸ் போட முடியல, எடுக்க முடியல. இன்றைக்கி தான் ஃப்ரீ ஆகணும். ஸோ இன்றைக்கி ஃப்ரீயானே இந்த வீடியோ நம்ம எடுத்து போட்டுருவோம். இதுக்கப்புறம் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோஸ் லைனாக வச்சுருக்கோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வந்துருச்சு. கார் சர்வீஸ் கூடுறது, பைக் சர்வீஸு, இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸ் வந்து நாங்கள் அதில் மாட்டிக்கிட்டோம். அதுதான் உண்மை. அதில் போய் சர்வீஸ் விடுறது, எடுத்துட்டு வர்றது, இப்படியே டே எப்படி போச்சுன்னே தெரில.
செலவுக்கு மேலே செலவாக வச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதான் கையில் காசு இல்லைன்னு சொன்னேன்ல, செலவுக்கு மேலே செலவாக வச்சுட்டு இருந்துச்சு. இதுக்கப்புறம் நான் அஞ்சாவது மாதம் வளகாப்பு, ஏழாவது மாதம் வளகாப்புன்னு தொடர்ந்து பயங்கர செலவெல்லாம் இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னு தெரிலங்கிற அளவுக்கு பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கேன். பார்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா குழந்தை வரப்போகுது, நாங்கள் அதை கொஞ்சணும் அதை கொஞ்சணும்னு எல்லாருமே அப்படி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள்
எல்லாருமே எங்க ஃபேமிலியில தான் சொல்றாங்க, எல்லாம் ஸ்டேட்டஸா வச்சு தள்ளுறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு என் குழந்தை, என் என் பேரனை பார்க்க போறேன் அந்த மாதிரிலாம் வைக்கிறாங்க.
ஆனால் எங்களுக்கு அதை விட பெரிய கஷ்டம்லாம் இருக்குது.
எங்களுக்கு என்னன்னா அந்த குழந்தையோட சந்தோஷத்தை தாண்டி நம்ம அந்த குழந்தைக்கு பண்ண வேண்டிய கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு. அவ்வளவுதான், கண்ணை மூடி முழிக்கிறக்குள்ள இப்ப அஞ்சு மாசம் ஆக போகுது. அதுக்குள்ள இப்ப அஞ்சாவது மாசம் வளகாப்பு வைக்கணும், அப்புறம் ஏழாவது மாசம் வளகாப்பு வைக்கணும், அப்புறம் ஒன்பதாவது மாசம் ஒன்பது அதுக்கே இருபதாயிரம் ரூபாய் தனியா எடுத்து வைக்கணும்.
மாதம் மாதம் ஹாஸ்பிட்டல் மாதம் மாதம் ஹாஸ்பிட்டல் போகணும். அது இருக்குது.
நாங்க
என்ன பண்ண போகிறோன்னு தெரில.
குழந்தை பிறந்தா அதுக்கு ஒரு செலவு இருக்கு.
உண்மையிலே
வா ஆப்ரேஷனா சிசரினா சி சிசரினா நார்மலா அது இது அதை போக ஹாஸ்பிட்டல் செலவு நிறையா இருக்கு. நாங்க எல்லாத்தையும் இப்ப இருந்தே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
உண்மையிலேயே ரொம்ப பக்கு பக்குன்னு இருக்குது.
அதான் குழந்தை பொற ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து எங்களுக்குன்னு அவ்வளோ பெரிய கமிட்மெண்ட்ஸ் இல்லை.
பார்த்துக்கலாம்.
நம்ம வீடு கட்டணும், இதுதான் கமிட்மெண்ட்ஸ்.
வர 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 அப்படியே உள்ளுக்குள்ள பக்கு பக்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு.
இப்ப பாருங்களேன், அவ்வளவுதான். குழந்தை பிறந்தா ரெண்டு வருஷம் கழிச்சு ஸ்கூல் சேர்க்கணும், அதை அப்படியே போயிரும், அப்படியே லைஃப் அப்படியே போயிரும்.
அப்பா அப்படியே ஒரு மாதிரி தலை கிருகிருன்னு சுத்துது இப்போதைக்கு.
அப்படிதான் இருக்கு அந்த குடும்பஸ்தன் படத்துல.
அதான் சொன்னல, ஆஹா குடும்பஸ்தன் படத்தில் ஒரு டைலாக் ஒன்று வரும், ஒரு ரூபா கையில் ஒரு ரூபா கூட இல்லைன்னு சும்மா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் உண்மையிலேயே இப்போ தான் எனக்கு தெரியுது கையில் ஒரு ரூபா கூட இல்லைன்னு. அந்த மாதிரி வெறும் அறநூறுவா வச்சுக்கிட்டு இந்த ஒரு நாலு நாள் நான் சர்வே பண்ணது வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயம்.
ம்ஹும்.
எப்படியோ சர்வே பண்ணிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் மறுபடியும் ஒர்க் பண்ணி ஏதாவது இன்கம் ரெடி பண்ணி அடுத்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர பதினாறாம் தேதி வந்து <clears throat> ஒரு ஹாஸ்பிட்டலு, இருபத்தெட்டாம் தேதி ஒரு ஹாஸ்பிட்டலு, ஒரே ஹாஸ்பிட்டல் தான். மறுபடியும் மறுபடியும் பதினாறாம் தேதி ஒரு தடவை போகணும், இருபத்தெட்டாம் தேதி ஒரு தடவை இருபத்தெட்டாம் தேதி ஒரு தடவை போகணும்.
ம் ரெண்டு செக்கப் இருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாதம் ஸ்டார்ட்டு, அதோட வளகாப்பு பார்க்கணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அடுத்த ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கழித்து இது ஏழாவது மாதம் வளகாப்பு பார்க்கணும்.
ஏழாவது மாசம் வளகாப்பு. நான் எல்லாத்துக்குமே நாங்கள் வளகாப்பு டேட் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது வந்து சீக்கிரமாவே சொல்றோம்.
சீக்கிரமாக சொல்கிறேன், ஃபஸ்ட்டு மந்த்து.
அஞ்சாவது மாசம் வளகாப்போட டேட்டை வந்து ஃபர்ஸ்ட் சொல்றோம், அப்புறம் வந்து ஏழாவது மாசம் வளகாப்போட சொல்றோம்.
ஸோ தொடர்ந்து வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க ஏன் வீடியோஸ் போடலன்னு சொல்லிட்டு, இதுதான் ரீசன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரும், பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானால் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும்
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு. பாய்.
பாய்.